அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களில் எந்த இடங்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள், மீண்டும் தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் படிப்படியாக எந்த மாவட்டங்கள் உயரத் தொடங்கும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று இந்த மாவட்டங்களில் மழை பெய்யுமாம். ஆனால் புதுவை காரைக்காலில் வெயில் சுட்டெரிக்கும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தென் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். புதுவை காரைக்கால் ஆகிய பகுதிகளில் இன்றைய நாட்கள் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக புதுவை மற்றும் தமிழகம் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையாக இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். வட தமிழக மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையாக 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரத் தொடங்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தென் தமிழகம் மற்றும் அதனையொட்டிய பகுதியில் ஒரு சில இடங்களிலும் கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஏனைய மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் ஆகிய பகுதிகளில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். தமிழகத்தில் மழையின் தாக்கம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட இடங்கள் வரக்கூடிய 22ஆம் தேதி வரை இடியுடன் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்த 3 மணி நேரத்தில் 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் பல்வேறு மாவட்டங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸாக வெயிலின் தாக்கம் படிப்படியாக உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வட தமிழகம் மற்றும் வட தமிழகம் மட்டுமல்லாமல் தென் தமிழகத்திலும் 37 முதல் 40 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் ஈரப்பதம் படிப்படியாக காற்றின் ஈரப்பதம் தமிழக உள் மாவட்டங்கள் சமவெளி பகுதிகளில் பிற்பகல் 30 முதல் 50 டிகிரி மற்றும் 50%ஆகவும், அதே நேரத்தில் 40 முதல் 70%ஆகவும் கடலோர பகுதிகளில் 50 முதல் 80% இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.